ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருந்தே எப்படி ஈஸியாக கரண்ட்டு பில் கட்டலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். உங்ககிட்ட கூகுள் பே, அதாவது gpay இருந்தாலே போதும், ஈஸியாக கரண்ட்டு பில் கட்டிடலாம். வாங்க எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் கரண்ட் பில்லோட நம்பர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட கரண்ட் பில் ஒரு பெட்டி இருக்கும்ல, அது கீழே வந்து ஒட்டியிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே கரண்ட் பில் வந்து கட்டியிருந்தீங்கன்னா அதில் வந்து மின் இணைப்பு என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை வந்து என்டர் பண்ணி வந்து நம்ம வந்து கட்டிக்கலாம் ஈஸியாக. இதுக்கு எந்த கட்டணமும் பிடிக்க மாட்டாங்க. நீங்கள் உங்கள் ஃபோனுக்குள்ளே ஜிபேக்குள்ளே போய்க்கோங்க. அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே வந்து மின்சாரம் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு TNEB அப்படின்னு போடுங்க. பெரிய லெட்டரில் எழுதுங்க, அப்போ தான் வந்து ஈஸியாக வரும். ஸ்மால் லெட்டர் எழுதுனா வரமாட்டேங்குது. TNEBன்னு போட்டாலே உங்களுக்கு வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி கமிஷன் சொல்லி வரும். TNEB அப்படின்னு போட்டிங்கன்னா தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டின்னு வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு வந்து உங்களோட நுகர்வோர் எண்ணு கேட்கும். நீங்கள் வந்து ரிசிப்ட் ஆல்ரெடி போன மாதம் இப்போ எப்போயாச்சும் வந்து நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா அதை வந்து நுகர்வோர் எண்ணு கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணை வந்து அப்படியே என்டர் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் கரண்ட் பில் பெற்ற பெட்டிக்கு கீழே வந்து எண் இருக்கும். நான் முன்னாடி காமிச்சேன் இல்லையா வீடியோவில், அந்த மாதிரி இருக்கும். அந்த நம்பரை எடுத்து என்டர் பண்ணுங்கள். கீழே வந்து உங்கள் பேர் எழுதினாலும் சரி எழுதலாட்டியும் சரி, அது வந்து ஆப்ஷன் தான். உங்கள் நேமை என்டர் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டை இணை அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களோட அக்கௌண்ட் எல்லா விவரமே காமிக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக என்னென்னு பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் எவ்வளோ கட்ட வேண்டியது இருக்குது, கட்ட வேண்டிய தேதி எதனால் வரைக்கும் இருக்குது, உங்களோட நம்பர் என்ன, நீங்கள் பணம் கட்டியிருக்கீங்களா கட்டலையா எல்லாமே காமிச்சிரும். அது கீழே வந்து பில் செலுத்துக அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஜிபேயில் வந்து பாஸ்வேர்டு காமிக்கும். நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கு வந்து பணம் அனுப்புவீங்களோ அதே மாதிரி பாஸ்வேர்டு போட்டு உங்கள் ஜிபேயில் ஈஸியாக நீங்கள் கரண்ட் பில் கட்டிக்கலாம். நம்ம வீட்டுக்கு கட்டியாச்சு. நான் ஜிபேயில் வந்து பாஸ்வேர்டு போடுறதுனால உங்களுக்கு பிளாங்காக காமிக்குது. அது வந்து ரகசிய நம்பர்னால அப்படி காமிக்குது. இப்போ வீட்டுக்கு வந்து 158 ரூபா கட்டியாச்சு. அடுத்து நம்ம கடைக்கு கட்ட போகிறோம். ஒரே ஐடியில் வந்து ஒரே பேரில் வந்து நீங்கள் 2-3 இடத்துல கட்டுற மாதிரி இருந்தால் 2-3 வச்சுருப்பீங்க, 2-3 வீட்டுக்கு கட்டுற மாதிரி கடை கட்டுற மாதிரி அப்படி இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து கடைக்கு வந்து கடையோட நம்பர் போட்டேன் நான் வந்து 4630 ரூபா வந்திருக்கு. பின் செலுத்துக்கன்னு இருக்கா, அதில் வந்து நான் ஜிபேவோட நம்பர் போட்டேன். இப்போ அதுக்கும் வந்து பே பண்ணியாச்சு. மின் இணைப்பு வந்து உங்கள் கரண்ட் பெட்டி கீழே இருக்கும்ல, அந்த நம்பரை தான் நான் அப்படி போட்டிருக்கேன். மின்சாரத்தை சிக்கனமாக உபயோகிப்பின்னு போட்டிருக்காங்க. இப்போ வந்து கடைக்கு வந்து 4230 ரூபா கட்டியாச்சு. அதுக்கடுத்து இன்னொரு கடைக்கு நம்ம பணம் கட்ட போகிறோம். எங்கள் அப்பா பேர்லேயே 2 கடை ஒரு வீடு இருக்கனால மூணுத்துக்குமே கரண்ட் பில் கட்டுறனால எங்கள் அப்பா பேர்லேயே 3 இருக்கும். அதனால தான் ஒரே பேரில் வந்து 3 அக்கௌண்ட் வந்து அக்கௌண்ட்டை இணை அக்கௌண்ட்டை இணைன்னு இருக்கிறதுல ஆப்ஷன் கிளிக் பண்ணி நம்ம அதோட நம்பர் போட்டு நம்ம பேரை போட்டுக்கிட்டோம்னா நான் எப்பயுமே இருக்கும். வந்து மாதம் மாதம் கட்டும்போது நீங்கள் இப்படி மறுபடியும் மறுபடியும் எடுத்து நம்பர் போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு தடவை வந்து இதோட பதிஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் வந்து நீங்கள் பில் பே பண்ணும்போது ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இவ்வளோ தூரம் வந்து வெயிட் பண்ண தேவையில்ல. ஒரு தடவை கட்டினா கூட ஈஸியாக கட்டிடலாம். இப்போ வந்து நம்ம மூணாவது கடைக்கு வந்து 899 ரூபா வந்திருக்கு. அதுக்கு வந்து கூகுள் பேயில் வந்து பாஸ்வேர்டு போட்டாச்சு.
இப்போ மூணாவது கடைக்கு வந்து பணம் கட்டியாச்சு. 899 ரூபா. பாஸ்வேர்ட் போட்டுட்ருக்கேன், அதனால தான் உங்களுக்கு பிளாங்காக காமிக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு வீடு, ரெண்டு கடை, மூணுக்குமே வந்து ஒரே நேமில் வந்து ஈஸியாக கட்டிக்கலாம். மாதம் மாதம் ஓயாமல் வந்து இதெல்லாம் போட தேவையில்ல. பாருங்கள், மூணு அக்கௌண்ட் ஆட் பண்ணியிருக்கா. மூணுக்குமே நம்ம வந்து மாதம் மாதம் அதுக்குள்ளே போய் கிளிக் பண்ணோம்னாலே எவ்வளோ அமௌண்ட் எல்லாமே காமிச்சிரும். ஈஸியாக நம்ம பே பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை அக்கௌண்ட் ஒரே நேமில் வச்சிருந்தாலும் ஈஸியாக பார்த்துக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.